நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இரண்டாவது திவ்ய தேசம் திருச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ள உறையூர் அழகிய மணவாளர் perumal கோயிலாகும். இத்திருத்தலம் திருக்கோழி, உறந்தை, நிகழாபுரி என்றும் அழைக்கப்படுகிறது. பன்னிரு ஆழ்வார்களுள் ஒருவரான திருப்பாணாழ்வார் அவதரித்த திருத்தலம் இது. சோழ மன்னனான நந்த சோழன் ஒரு நாள் வேட்டைக்குச் சென்றபோது தாமரை குளத்தில் ஒரு அழகிய பெண்ணை கண்டான். அவளை தன் மகளாக வளர்த்து கமலவல்லி நாச்சியார் என்று பெயரிட்டான். கமலவல்லி நாச்சியார் வளர்ந்து பெரியவளானதும் அவளுக்கு அருகிலுள்ள ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் மீது காதல் ஏற்பட்டது. காதலை அறிந்த ஸ்ரீரங்கநாதர் அழகிய மணவாளராக இத்தலத்திற்கு வந்து கமலவல்லியை மணந்து கொண்டார். பின்னர் கமலவல்லி தாயார் ஸ்ரீரங்கநாதருடன் ஸ்ரீரங்கம் சென்று ஐக்கியமானார். நந்த சோழன் தனது மகளுக்காக இத்தலத்தில் கோயில் எழுப்பினார். தாயார் அவதரித்த தலம் என்பதால் இது நாச்சியார் கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.